மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். வருங்கால சந்ததியினருக்கு வளமான சுற்றுச்சூழலை உருவாக்கித் தரும் நோக்கில் அன்னையின் பெயரில் மரம் வளர்க்கும் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்களை நுகர்வோர் தெளிவாக அறிந்து கொள்ளும் வகையில் அதற்கான விதிமுறைகளில் மத்திய அரசு திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழகத்திற்கான காவிரி நீரை கர்நாடகம் விடுவிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே வெற்றி பெற 168 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.